குவைத்தில் தமிழர் ஒருவர் மாரடைப்பினால் மரணம் ஆகியிருக்கின்றார் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். குவைத்தில் அதிகரித்து வரும் மாரடைப்பால் ஏற்படும் மரணங்கள். குவைத்தில் இன்று 17.4.2019 இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் திடீரென குவைத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த அன்பழகன், அவருடைய வயது 40. இவர் இன்று 17.4.2019 பிற்பகல் 3:30 மணியளவில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்திருக்கின்றார். உயிரிழந்த அன்பழகன் தஞ்சாவூர் மாவட்டம் ஓரத்நாடு தாலுகா கோட்டையூரைச் சேர்ந்த சிவசாமியின் மகனாவார். இவரது பூத உடலை தாயகம் அனுப்பும் முயற்சியில் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகிகள் துரிதமான முறையில் மேற்கொண்டு வருகின்றனர். குவைத் நாட்டின் சட்ட நடவடிக்கைகள் முடிந்த பிறகு தாயகம் அனுப்பப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் மாரடைப்பின் காரணமாக அதிகமானவர்கள் மரணிக்கும் சம்பவம். குறிப்பாக குவைத் நாட்டுக்கு வேலைக்கு சென்ற எமது உறவுகள் மாரடைப்பினால் மரணம் சம்பவம் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. குவைத்தில் மாரடைப்பின் காரணமாக குவைத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த அன்பழகன் என்பவர் இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் மாரடைப்பின் காரணமாக மரணம் ஆகியிருக்கின்றார்.